இந்த குழந்தைங்கள்லாம் நைட்டில் தூங்கவே மாட்டாங்க. அவங்களும் தூங்க மாட்டாங்க, நம்மளையும் தூங்கவே விட மாட்டாங்க. ஸ்ரீ பாப்பா நைட்டு ஃபுல்லாக அப்படி தான் பண்ணா. அவளும் தூங்கலை, எங்களையும் தூங்க விடலை. ஆனால் காலைல மணி பத்தாயிடுச்சு. அவள் பாட்டு படுத்து தூங்கிட்டு இருந்தா. நாங்களும் என்னென்ன பண்ணோம், எழுந்திரிக்கவே இல்லை. அப்புறம் மணி ஆயிடுச்சுன்னு ஹஸ்பண்ட் கடைக்கே கிளம்பிட்டாங்க. நீனே அவளை எழுப்பி கீழே கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனதுக்கப்புறம் தான் அவள் தூங்கியே எழுந்திரிச்சா. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் என்ன சிரிப்பு, அவள் ஒன்றுமே பண்ணாத மாதிரி இருந்தா. அப்புறம் கீழே கூப்பிட்டு போயிட்டு அவளுக்கும் சாப்பாடு ஊட்டிட்டு காலைக்கு தோசையும் தேங்காய் சட்னி தான் அத்தை பண்ணியிருந்தாங்க. எனக்கு பயங்கரமாக பசி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு தான் எந்த வேலையாக இருந்தாலும் அப்படின்ட்டு நான் சாப்பிட்டு உக்காந்துட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்ல தண்ணி வருதுன்னு அத்தை கீழே தண்ணி அடிக்கிறதுக்காக போயிட்டாங்க. சரி, நான் கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் மட்டும் நிறையாவே இருந்துச்சு, ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு டீ போட்டு மட்டும் குடித்தேன். ஏன்னா காலையில பயங்கரமாக தலைவலி வந்துருச்சு. சாப்பிட லேட்டானாலே தலைவலி வந்துடுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.